உபாகமம் 29வது அதிகாரம், உபாகமம் 29வது அதிகாரம் 1வது வசனம். ஓரேபிலே இஸ்ரவேல் புத்திரரோட பண்ணிக்கொண்ட உடன்படிக்கை அல்லாமல் மோவாபின் தேசத்திலே அவர்களோட உடன்படிக்கை பண்ண கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள் இவைகளே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓரேபிலே இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் உடன்படிக்கை கொடுத்தார். அது மட்டுமல்ல, மோவாபின் தேசத்திலே அவர்களோடு உடன்படிக்கை பண்ண கர்த்தர் மோசேக்கு கட்டளை கொடுத்த வார்த்தைகள் இவைகளே. ஹalleluya, ஹalleluya. அப்ப உடன்படிக்கையை கர்த்தர் பண்ண வேண்டுமானால் அன்று ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை எடுத்து பலிபீடத்தில் வைத்து பரிசுத்தப்படுத்தி அந்த ஜனங்களுக்கு மீது தளித்து உடன்படிக்கையை அங்கீகரிக்கிறது போலதான் இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தை நம்மீது தளித்து நமக்கு ஒரு சில கட்டளைகளை தந்து அதை உடன்படிக்கையின் அஸ்திபாரமாக மாற்றி வைத்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டதின் நோக்கம் ஒன்று உண்டு. ஹalleluya. நோக்கம் ஒன்று உண்டு. அந்த நோக்கத்துக்காக தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை விக்கிரகமும் பாவமும் நிறைந்த அந்த அடிமைத்தனத்தின் வீட்டாகிய எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. அதே போலதான் உன்னையும் என்னையும் இந்த பாவ அடிமைத்தன வீடாகிய, பாவ அடிமைத்தன வீடாகிய இந்த உலக கட்டிலிருந்து வேறு பிரித்து கொண்டு வந்து உடன்படிக்கை தந்திருக்கிறார் என்றால் ஒரு நோக்கம் உண்டு. ஹalleluya. ஒரு நோக்கம் இல்லாமல் கர்த்தராகிய தெய்வம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் அந்த நோக்கத்தின்படி நடக்க வைப்பதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். அந்த நோக்கம் உடன்படிக்கையின் உத்தரவாதத்தை விட்டு எப்போது திருச்சபைகள் பின்வாங்குகிறதோ அங்கு ஆண்டவருடைய நாமத்தை வீணில வழங்குகிற செய்திகள் கேட்க பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொள்ளுகிற நோக்கத்தோடு உடன்படிக்கை செய்தார். அவர்களை வேறு பிரித்து கொண்டு வந்து உடன்படிக்கை செய்ததின் நோக்கம் சொந்த ஜனமாய் வைப்பதற்காக. ஆமென் சொல்லு. சொந்த ஜனமாய் இஸ்ரவேல் ஜனங்களை சொந்த ஜனமாய் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவனாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். அப்போ உன்னையும் என்னையும் வேறு பிரித்து இந்த திருச்சபைக்கு கொண்டு வந்தது என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? அவருடைய சொந்த பிள்ளையாய் இருக்கும்படி. ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? சொந்த பிள்ளையா இருந்தா அவர் அப்பான்னு கூப்பிடக்கூடிய, அவர் அப்பான்னு கூப்பிடக்கூடிய அந்த புத்திர சுவிகாரம் இருந்தா அந்த அப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாத எந்த பிள்ளையும் தன்னுடைய சொந்த சம்பத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டான் மாம்சத்துக்குரிய தகப்பன். அதே போலதான் தேவனும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் அவருடைய பரத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதான் ஓரோபில செய்த உடன்படிக்கையும் அல்லாமல் மோவாப் தேசத்திலே ஒரு உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கைக்கு முன்னால் கொடுத்த கட்டளை இவைதான். எதற்காக கட்டளை கொடுத்து உடன்படிக்கை செய்தார்? சொந்த ஜனமாக, சொந்த பிள்ளைகளாக அவர் நடத்துவதற்காக, வைப்பதற்காக செய்த உடன்படிக்கை. ஹல்லேலூயா. யாத்திராகமம் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை ஒரு விஷயம் வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் 6:7.
உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக்கொண்டு
உங்களை எனக்கு சொந்த ஜனங்களாக சேர்த்து கொண்டு
உங்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
உங்களுக்கு எனக்கு ஜனங்களாக, அதாவது எனக்குன்னா எனக்கு சொந்த ஜனங்களாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின
உங்களிலே எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
அப்ப எதுக்காக எகிப்து ஜனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்தார்? அதாவது எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன், உங்கள் மேல் இந்த எகிப்தின் அடிமைதனத்தில் சுமத்தப்பட்ட பாவங்களை. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உலகத்தின் பாவத்தில், உலகத்தின் அக்கிரமத்தில், உலகத்தின் சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களாகிய உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்து, ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்து அவருடைய சமூகத்தப்பத்தை புசிக்க வைத்து சொந்த சம்பத்தாக சொந்த பிள்ளைகளாக உங்களை வைப்பதற்காகவே அழைத்தாரே தவிர ஆண்டவரோடும் இருந்துட்டு உலகத்தோடும் இருப்பதற்காக அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை பாருங்க, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீயும் நானும் தப்புள்ளவர்கள் தான், நீயும் நானும் சரியில்லாதவர்கள் தான், யோசனையில சிந்தனையில செயல்பாடுகள சரியில்லாதவர்கள் தான். எப்பொழுது ஆண்டவருக்கு உடன்படிக்கையை நாம் விட்டு விலகிறோமோ அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடிய பாவமாகிய கற்பனையை மீற வச்சிருவார். அந்த கற்பனை தான் உன்னை தண்டியாமல் விடமாட்டேன்னு சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. 10 கற்பனையும் உள்ளடக்கின 2 கற்பனை புதிய ஏற்பாட்டில், இந்த 12 கற்பனையும் உள்ளடக்கினது தான் ஆண்டவராகிய தேவனோடு உடன்படிக்கை செய்கிற மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளைகளுக்கு தந்திருக்கிற 2 உடன்படிக்கை. இந்த 2 உடன்படிக்கையும் கீழ்ப்படியாம புதிய ஏற்பாட்டில் தந்த 2 உடன்படிக்கையும் கீழ்ப்படிய முடியுமோ? இந்த புதிய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கையை கீழ்ப்படிய முடியாம 10 கற்பனையும் கீழ்ப்படிய முடியுமோ? 10 கற்பனையும் கீழ்ப்படியாம 613 கட்டளைகளையும் ஏற்று நடக்க முடியுமோ? முடியாது. ஓரோபில செய்த உடன்படிக்கையும் அல்லாமல், புதிய ஏற்பாட்டு ஜனங்களுக்காக கொடுத்த உடன்படிக்கையும் அல்லாமல், மோவாப் தேசத்திலிருந்து வேறு பிரிந்து கொண்டு வந்த உனக்கு புதிய உடன்படிக்கையை தந்தாரே, அதன் கட்டளைகள் என்ன? அதன் கட்டளைகள் என்ன? அதன் கட்டளைகள் என்ன? சிந்தித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். அதனுடைய கட்டளை என்ன? அவர் உன்னை சொந்த ஜனமாக வைப்பதற்காகவே உன்னை அழைத்திருக்கிறார். வாசிங்க ஒரு விசை கூட அந்த 7வது வசனம்.
உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக் கொண்டு
உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு
உங்களுக்கு தேவனாயிருப்பேன்.
உங்களுக்கு தேவனாயிருப்பேன்.
உங்கள் மேல் எகிப்தியர்
உங்கள் மேல் எகிப்தியர் உண்டு பண்ணின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற தெய்வம் நானே என்று சொல்லுகிறார்.
சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற
இதை தான் புதிய ஏற்பாட்டில் இயேசுன்னு சொல்றார். ஆமென். பழைய ஏற்பாட்டில் எல்லாமே டைரக்டா செஞ்சிட்டு இருந்தார். புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தினால் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போம். 19வது அதிகாரம் 3-6 வரை. மோசே தேவனிடத்துக்கு ஏறினான்.
மோசே தேவனிடத்திற்கு ஏறி கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும்
ஏறினான், அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும்
இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும்
இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் என்னவென்ற சற்று சிந்தித்து பாருங்கள்.
வேண்டியது என்னவென்றால்,
இந்த சொல்ல சொன்ன வார்த்தை எந்த இடத்துல? ஓரேபிலே, மலையில. எப்பொழுது? பாவத்தின் அடிமைதனத்தின், விக்கிரகத்தின் அடிமைதனத்தின், சாபத்தின் அடிமைதனத்தின், அக்கிரமத்தின் அடிமைதனத்தில் இருந்து மீட்டு கர்த்தருடைய வாதை என்கிற தலைச்ச பிள்ளை சங்காரத்தை செய்து ராபோஜன பண்டிகையை தொடங்கி வைத்து செங்கடலை இரண்டாய் பிளந்து அதில் இருந்த வலு சர்ப்பத்தின் தலைகளை உடைத்து போட்டு கட்டாந்தரையிலே நடக்க வைத்து இவர்களுடைய எதிரியிலே ஆளியிலே அமிழ்த்து போட்டு சொந்த ஜனமாய் கொண்டு வந்து அவருடைய பிள்ளைகளாய் நடக்கும்படிக்கு கொடுத்த கட்டளை. இதெல்லாம் உங்களுடைய வியாதி, உங்களுடைய மரணப்படுக்க, உங்களுடைய தற்கொலையுடைய சிந்தனை, உங்களுடைய உபத்திரவம், உங்களுடைய மந்திர தந்திரங்களை எல்லாம் கர்த்தர் தன்னுடைய கரத்தினால, அவருடைய இரத்தத்தினால இயேசு உங்களை மீட்டு கொண்டு வந்து இந்த வழியில எல்லாம் சுமந்து கொண்டு வந்து ஞானஸ்தானத்தை தந்து ராபோஜனம் நடத்தி வந்து ஆண்டவராகிய தேவன் தந்த உடன்படிக்கை என்ன? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தம் சொந்த ஜனமாக வைத்துக் கொள்ளும்படியாக வேறு பிரித்த இந்த திருச்சபையை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? என்ன செய்ய மாட்டார்? என்ன செய்ய மாட்டார்? யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். செய்து போடுவார். புலி வருது, புலி வருது, புலி வருதுன்னா ஒரு நாள் வந்துரும், ஒரு நாள் வந்துரும், புலிவேட்டம் நடக்கும். சிந்தித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். எல்லா காரியங்களையும் செய்கிறோம். மாசத்தில் இந்த 3 நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருப்பதற்கு நேரம் இல்லை. 4வது வசனத்தை வாசி.
நான் எகிப்தியருக்கு செய்ததையும்
நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்கள்
நான் உங்களை கழுகுகளை செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையில் சேர்த்துக் கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்.
சுமந்து சேர்த்து கொண்டதையும். நல்லா புரிஞ்சுக்கணும். பாருங்க எப்படி சுமந்து கொண்டு வந்தது தெரியுமா தெரியாதா? 5வது வசனத்தை வாசி.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
இப்பொழுதும் கள்ளத்தனமா கேட்காத, வசனத்துல என்ன சொல்லி இருக்கோ அதன்படி கேள். என் வாக்க உள்ளபடி கேட்டு
என் கைக்கொள்வீர்களானால்
என் உடன்படிக்கையை கை கொள்ளுவீர்களானால்.
சகல ஜனங்களிலும்
போதும். இன்னைக்கு தார கட்டளை அதுதான். ஆண்டவர் செய்த உடன்படிக்கை உள்ளபடி கேட்டு அதற்கு கீழ்ப்படிஞ்சாதான் அவருடைய சொந்த பிள்ளையா. எல்லா ஜனங்களை விட மகிமையான மாட்சிமை உங்களுக்கு உண்டாகும். வாசித்து முடியும். அடுத்தது,
சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள்.
சகல ஜனங்களிலும் எனக்கு நீங்க சொந்த சம்பத்தா இருப்பீர்கள்.
பூமியெல்லாம் என்னுடையது.
அத்தனை பூமியுடைய சுதந்திரத்தையும் உங்களுக்கு தருவார். இனி அந்த அஞ்சாவது வசனம் ஃபர்ஸ்ட்ல இருந்து வாசி.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
இப்பொழுது நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை உள்ளபடி கேட்டு
என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால்
உங்களுக்கு தந்த உடன்படிக்கை சொல்லுங்க பாப்போம். அதான் கர்த்தருடைய வாக்க உள்ளபடி கேட்டு உடன்படிக்கை. பாருங்க, வாசிங்க. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். ஆறாவது வசனத்தை வாசி. நீங்கள்
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும்
ஆசாரியன்னா ஆண்டவருடைய வேலை செய்கிற பிள்ளைகளும்
பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று
ஆண்டவருடைய பந்தியில கை போடுவதற்கு தகுதி உள்ள பிள்ளைகளுமாய் இருப்பீர்கள் என்று
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் எல்லாம்.
ஆண்டவராகிய தேவன் இன்னும் உங்களோட சொல்லக்கூடிய வேண்டிய வார்த்தைகள் எல்லாம். அவ்வளவுதானே? யாருக்கெல்லாம் புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. இதையெல்லாம் உன்னை பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு கொண்டதின் நோக்கம் இதுதான். ஆமென். உன்னை உலகத்திலிருந்து வேறு பிரித்து ஒரு மணவாட்டி சபையில கொண்டு வச்சிருக்கிற நோக்கம் இதுதான். ஆமென். பாருங்க, இதை போலதான் உன்னையும் பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு கொண்டதின் நோக்கம் இதுதான். இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுவதற்கு முன் இஸ்ரவேலர் உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டார்களாம். எப்படி? ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு முன்னால பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போவேன் என்றும், நீ நடாததையும் நீ விதைக்காததையும் நீ அறுவடை செய்வாய் என்றும் நிறைய வாக்குத்தத்தங்களை அவர் கொடுத்தாராம். அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றம் என்ன உடன்படிக்கையை கொடுத்தாராம். நீ ஏற்று நடப்பியோ நடக்க மாட்டியோ என்று சோதித்தறியும்படி. எப்படி?
ஆண்டவராகிய தெய்வம் வாக்குத்தத்தங்களை கொடுத்தாராம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்ன உடன்படிக்கையை கொடுத்தாராம். என்னத்துக்கு உடன்படிக்கை கொடுத்தாராம்? இந்த உடன்படிக்கையை ஆண்டுடைய வார்த்தையை உள்ளபடி கேட்டு நீ கீழ்ப்படிந்து நடப்பாயோ நடக்க மாட்டாயோ என்று அறிந்து கொள்ளும்படி உடன்படிக்கையை கொடுத்தாராம். அதுக்கு முன்ன நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்தாராம். எப்படி பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்துல ஒன்று தான் கொண்டு சேர்ப்பேன், நீ நடாததையும் விதைக்காததையும் நான் அறுவடை செய்வேன், உன் எதிரிகளை நீ நிர்மூலம். 1008 வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். இன்னைக்கு அதே மாதிரி உனக்கு தந்திருக்கிறார். உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவேன், என்னை சொந்த சம்பத்தா வைப்பேன், சொந்த ஜனமா வைப்பேன், உன்னுடைய என்ன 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 உள்ளங்கையில் உன்னை தாங்கி நடத்துவேன், என் ரத்தத்தினால் உன்னை என்ன நிறைய வாக்குத்தத்தம் தந்தார். தந்ததை நிறைவேற்ற முன்னே உடன்படிக்கை தந்திருக்கிறார். இதை நீ ஏற்று நடப்பியோ நடக்க மாட்டியோ என்று அவர் ஒன்ன சோதித்தறியும்படி. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதற்கு முன் இஸ்ரவேலருக்கு உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டார்களாம். என்ன செஞ்சார்களாம்? நாங்கள் இன்னை நம்ம சொல்லி தெரியுமா, ஆண்டவராகிய தேவன் இப்படி உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவார், உனக்கு இப்படி ஆசீர்வாதம் தருவாருன்னு சொல்லி எல்லா காரியத்தையும் செஞ்சு உடன்படிக்கை கொண்டோன்னே ஜீவன் உள்ள நாளெல்லாம் நான் ஏற்று நடப்பேன்னு ஒப்புக்கொண்டியெல்லாம் கொள்ளலையா? இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சார்களாம்? ஒப்புக்கொண்டார்களாம். வாசி யாத்திராகமம் 19வது அதிகாரம் 7-8.
மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைத்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம்
மோசே வந்து அழைப்பித்து எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான்.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்று
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள்.
பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை
சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் சொன்னார். இன்னைக்கு அப்படி கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு டைரக்டா தெய்வம் நின்று சொன்னதுனால அவங்களுக்கு ஒரு மீடியேட்டர்ல யாரை வச்சிருந்து? மோசே வச்சிருந்து. அப்ப மோசேட்ட சொல்ல மோசே யார்கிட்ட போய் சொன்னா? இன்னைக்கு அப்படி இல்லை. நமக்கு கர்த்தரா மீடியேட்டரா இடையில நிக்க யாரை வச்சிருக்கிறாரு? இயேசுவை வச்சிருக்கிறார். நடத்துக்கு ஒரு ஊழியக்காரனை வச்சிருக்கிறார். பொறுத்தனை நீங்க யாரோட பண்ணினியா? மோசேட இல்ல, ஊழியக்காரன் அல்ல, யார்கிட்ட? கர்த்தராகிய இயேசுவிட்ட. ஆமென், ஹல்லேலூயா. மோசே வந்து ஜனங்களை மூப்பரை அழைத்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னார். அதற்கு ஜனங்கள் எல்லோரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தர். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க உடன்படிக்கை செய்யும் போது ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரை பார்த்து நாங்கள் ஏற்று நடப்பேன்னு சொன்னீங்களா சொல்ல இல்லையா? அப்ப எல்லாரும் எத்தனாவது வசனம்?
8 வாசிங்க. அதற்கு ஜனங்கள் எல்லோரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். ஹல்லேலூயா. யாத்திராகமம் 24 24 3-8.
மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான்.
மோசே வந்து யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான்.
அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளையும் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள்.
எல்லோரும் ஏக சத்தமாய் அருளின எல்லா வார்த்தைகளின்படியும் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். 4வது வசனம். மோசே
கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து
எழுதி வைத்து எத்தனை எப்போ எழும்பினானா? ஹல்லேலூயா. வாசி பாப்பா, எத்தனாவது வசனத்தில் வந்தோம்? 4. இனி 5 வாசிங்க. மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதைகள் எல்லாம் அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்களுடைய லெக்கத்தின்படியே 12 தூண்களை நிறுத்தினான். இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபரை அனுப்பினான். அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளையும் காளைகளையும் பலியிட்டார்கள். அப்பொழுது மோசே அந்த இரத்தத்தினால் பாதி எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றான். இன்னைக்கு அவர் சிந்தின இரத்தத்தினால உங்களுக்கு தளிக்கப்பட்டு உங்களுக்கு செய்த உடன்படிக்கையை நீங்க நிறைவேற்றுவீர்களோ மாட்டீர்களோ என்று சோதித்தறிய உடன்படிக்கை வைத்தார்.